வணக்கம் தமிழ் உறவுகளே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. Zee Tamil Sarigamapa season 4 பாடல் போட்டி நிகழ்ச்சி கடந்த மாதம் ஆரம்பமாகி 3 சுற்றுகள் கடந்து வெற்றிகரமாக சென்று கொண்டிருக்கிறது. இந்த போட்டியில் 3 ஈழத்தமிழ் போட்டியாளர்கள் பங்கேற்று சிறப்பாக பாடி வருகின்றனர். அதில் ஒருவர் ஈழத்தை பூர்வீகமாக கொண்ட சாரங்கா வரதராஜன். அதற்கு முதல் நமது யூடியூப் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உதவுங்கள். உங்களுடைய ஆதரவின் மூலமே எம்மால் அடுத்த அடியை எடுத்து வைக்க முடியும். இனி நாங்கள் விடயத்துக்குள் வருவோம். யார் இந்த சாரங்கா வரதராஜன்? சுவிட்சர்லாந்தில் பிறந்து வளர்ந்து அங்கேயே பட்டப்படிப்பையும் நிறைவு செய்து தனது நெடுங்கால ஆசையை நிறைவேற்ற தற்பொழுது ஜீ தமிழ் பாடல் போட்டியில் குதித்துள்ளார். இவரது பெற்றோர் ஈழத்தின் யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாக கொண்டவர்கள். ஈழத்தில் ஏற்பட்ட போர் காரணமாக புலம்பெயர்ந்து சுவிட்சர்லாந்தில் வதிவிட உரிமை பெற்று வாழ்ந்து வருகின்றார்கள். அவர்களுக்கு பிறந்த இசை மகள்தான் சாரங்கா வரதராஜன். சாரங்கா வரதராஜன் சிறு பராயத்திலிருந்தே மேடைகளில் பாடி வருகிறார். இவர் ஈழ மண் மீது அளவற்ற பற்று கொண்டவர். அதனால்தான் தாய்மண்ணை முத்தமிட வேண்டும், தமிழ் மண்ணை சுற்றி வர வேண்டும் என்று தனது ஏக்கத்தை பாடலில் பாடுகிறார்.
தாய் மண்ணை முத்தமிட வேண்டும், தமிழ் மண்ணை சுற்றி வர வேண்டும்.
அழுத ஓலம் கலந்த காற்று நந்திக் கடலில் கரைந்தது, உலக தேசம் மௌனம் காக்க தமிழினம் துடித்தன.
அழுத ஓலம் கலந்த காற்று நந்தி கடலில் கரைந்தது. உலக தேசம் மௌனம் காக்க தமிழினம் துடித்தது.
இப்படி நந்திக்கடலில் மாண்டு போன எம் இனத்தின் வலியை பாடுகிறார். அதற்கு ஒருபடி மேலே போய் உலக தேசத்தின் மௌனத்தையும் சுட்டிக்காட்டுகிறார் சோகமும் வலியும் நிறைந்த தனது குரலில்.
உலக தேசம் மௌனம் காக்க தமிழினம் துடித்தது.
மறுபடியும் மறுபடியும் சோகமிழையோட இவர் பாடும் பாடல் வலிதரும் தழும்புகளாய் புலம்பெயர்ந்து வாழும் அனைத்து தமிழ் மனங்களிலும் பதிந்துள்ளன.
உடல்கள் மடிய வழி தொலைத்த மனிதங்கள் கூட கண்கள் மூட குருதி உறைந்த பொழுதுகள்.
வழிகளெங்கும் உடல்கள் மடிய வழி தொலைத்த மனிதங்கள் என்று பாடியவர் தெய்வங்கள் கூட கண் திறந்து பார்க்கவில்லையே என்றும் வருந்துகிறார். பட்டு வந்த பாடுகளை எம்மால் பாடிட முடியாது, பட்டறிவுள்ள மனிதகுலம் எம்மைப் போல அழிந்தது கிடையாது, உலகப் பேரவலம் முள்ளி வாய்க்கால் பெருந்துயரம், இன்னும் இன்னும் அதிகம் அதை நினைத்தால் நடுங்கும் இதயம் என்று வருந்துகிறார்.
பட்டு வந்த பாடுகளை எம்மால் பாடிட முடியாது. பட்டறிவுள்ள மனித குலம் எம் போல் அழிந்தது கிடையாது. உலகப் பேரவளம் முள்ளிவாய்க்கால் பெரும் துயரம். உலகப் பேரவளம் முள்ளிவாய்க்கால் பெரும் துயரம். இன்னும் இன்னும் அதிகம், அதை நினைத்தால் நடுங்கும் இதயம், அதை நினைத்தால் நடுங்கும் இதயம்.
சாரங்கா வரதராஜன் தனது பாடல் திறமையை போட்டியின் மூலம் நிரூபிக்கவும் நிலைநிறுத்தவும் தன்னை மேலும் மேலும் செதுக்கிக் கொள்ளவும் ஈழத்தின் அடையாளமாக Zee Tamil சரிகமப மேடையில் நிற்கிறார். அவரோடு ஈழ மண்ணின் சகோதரர்களான இந்திரஜித்தும் விஜயலோசனும் பாடி வருகிறார்கள். இவர்களையெல்லாம் அரவணைத்து ஒரு குடும்பமாக Zee Tamil தொலைக்காட்சி போட்டியை நடத்தி வருகிறது. இந்த நிகழ்வானது இனிவரும் வாரங்களில் கடும் போட்டி நிறைந்ததாகவும் விறுவிறுப்பாகவும் செல்லக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த போட்டியில் கலந்து கொண்டு பாடுகின்ற அனைத்து போட்டியாளர்களுக்கும் சுதேசவெளியின் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். அன்பு உறவுகளே, இந்த வீடியோ தங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனையும் தட்டிவிடுங்க. அப்போதான் நாங்கள் போடுகின்ற வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். நன்றி, வணக்கம்.
உலக தேசம் மௌனம் காக்க தமிழினம் துடித்தது.